Welcome to Ammu's Kitchen. Ammu's கிச்சனில் 63 நாயன்மார்களில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 12வது நாயன்மாரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அரிவாட்டனார், அதுதான் அவருடைய பெயர். பிற்காலத்தில் தான் அவருக்கு வந்து அரிவாட்ட நாயனார் அப்படிங்கிற ஒரு பட்ட பெயர் கிடச்சிதுங்க. அவருடைய இயற்பெயர் பார்த்திங்கன்னா தாயனார். அவர் சோழருடைய வம்சத்தில் சோழ அரசர்கள் வாழ்ந்த காலத்தில் தாங்க அவரும் வாழ்ந்தார். கணமங்கலம் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் தான் அவர் வந்து பிறந்தார். வேளாளர் குடியில் தாங்க பிறந்திருக்கிறாரு. நல்ல செல்வ செழிப்பாக வாழக்கூடிய ஒரு உயர்ந்த குடியில் தான் அவர் பிறந்தார். நிறைய செல்வந்தராக தான் அவர் இருந்தார். சிறு வயதிலிருந்தே எம்பெருமான் மீது அதீத பற்று கொண்டவர். எம்பெருமானுக்கு தொண்டு செய்வதில் மிகச்சிறந்து ஒரு பக்தனாக அவர் இருந்தார். அவர் என்ன தொண்டு செய்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமுது படைத்தார். எம்பெருமானுக்கு அமுது படைத்தார். இந்த உலகத்தையெல்லாம் ஆண்டு உலக மக்களுக்கெல்லாம் உணவை அளிக்கின்ற அந்த எம்பெருமானுக்கு அமுது செய்கின்ற தொழிலை தாங்க அவர் செய்து வந்தார். எக்கச்சக்கமான சொத்து நிலம் எல்லாம் இருந்தது. தன்னுடைய மனைவியாரோடு சேர்ந்து அவர் நாள்தோறும் எம்பெருமானுக்கு அமுது படைப்பது தான் அவருடைய தொழிலாகவே இருந்தது. அப்படி என்னதான் அமுது படைச்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னல். அந்த காலத்துலலாம் சென்னல் அப்படின்னா நல்ல ஒரு சிகப்பரிசி. அந்த சிகப்பரிசியில் செய்யப்பட்ட சாதம், அப்புறம் கீரை, மாவடு. வித்தியாசமாக இருக்குது இல்லைங்களா, மாவடு. இது மூன்றையும் தான் எம்பெருமானுக்காக அவர் உணவு படைத்து கொண்டு போய் படையல் செய்வாருங்க. இதுதான் அவருடைய தொழிலாக இருந்தது. இது நாளாக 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 அவருக்கு வந்து தன்னுடைய செல்வமெல்லாம் குறைய ஆரம்பித்தது. ஏன் அப்படின்னு பார்த்தா, எம்பெருமானுடைய திருவிளையாடல் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிச்சிட்டார். இது இப்படியே இருக்க இருக்க அவருடைய செல்வமெல்லாம் குறைய ஆரம்பிச்சுது. என்னடா இது, நம்ம எம்பெருமானுக்கு அமுது படைச்சு தான் படைக்கிறோம், ஆனால் நம்முடைய செல்வமெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கே அப்படின்னு பார்க்குறாரு. ஆனால் வேறு எந்த வேலைக்கும் அவர் போகிறதில்ல. அவ்வளோ செல்வம் இருக்குது. அப்போ குன்றி தின்றால் குன்றும் மாலும் இல்லையா, குந்தி தின்றால் குன்றும் மாலும் இல்லையா. அதனால் அது உட்கார்ந்து சாப்பிட்டா மலையளவு செல்வம் இருந்தால் கூட குறைந்திடும் அப்படின்னு பெரியவங்க சொல்லிக்கிறாங்க. அப்படியே எல்லாம் கரைஞ்சிருச்சு. ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தா, அவர் கூலி வேலைக்கு போகிறார். கூலி வேலைக்கு போயிட்டு அதில் வருகின்ற அந்த பைசாவையும் கொண்டு வந்து எம்பெருமானுக்கு அமுது படைக்கிறார். அவருடைய அமுது தினந்தோறும் சென்னல் செய்யப்பட்ட அரிசி, அப்புறம் கீரை, மாவடு, இதுதாங்க அவருடைய உணவு. இப்படியே இருந்துகிட்ருக்கு. வறுமையினால் இவருக்கே சாப்பாடு இல்லாமல் போகுது ஒரு காலகட்டத்தில். சரி, சாப்பாடு இல்லைன்னா வெறும் நீராகாரமே குடிச்சிக்கிட்டு எம்பெருமானுக்கு அமுது படைக்கிறாங்க.
ஒரு கட்டத்தில் அதுவும் இல்லாமல் போக வெறும் தண்ணீரை மட்டும் குடிச்சிட்டு எத்தனை நாள் உயிர் வாழ முடியும், அப்படியே இருக்கிறார். அப்போது அந்த தண்ணீரை குடிச்சு குடிச்சிட்டு எம்பெருமானுக்கு அமுது படைச்சி அதில் ஒரு வாய் கூட எடுத்துக்கிறது இல்லை, அப்படியே கொண்டு போய் எம்பெருமானுக்கு படையல் போடுறது தான் அவருடைய வேலை. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அந்த சாப்பாடெல்லாம் கூடையில் வச்சு தலைமையில் எடுத்துகிட்டு போகிறார். ஆமாங்க, அந்த காலத்துலலாம் சாப்பாடு கூடையில் தான் எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ கூட காசி விஸ்வநாதருக்கு அந்த அமுது வந்து எதில் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா கூடையில் தாங்க வச்சு எடுத்துகிட்டு போகிறாங்க. கூடைக்குள்ளார வச்சு, அதாவது ஒரு பாத்திரத்தில் இருக்குது, அந்த பாத்திரத்தை கூடையில் வச்சு அந்த கூடையை தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்படி அவர் எடுத்துகிட்டு போகும்போது வயலில் தடுமாறி மயக்கமாக ஆகி கீழே விழுந்துடுறாரு. அப்போ அந்த உணவெல்லாம் எங்கே கொட்டிடுது? வயலில் கொட்டிடுது. வயலில் தண்ணீர் இல்லாமல் பிளந்து பிளந்து காணப்படுகிறது அந்த நிலம். அந்த அந்த பிளந்து காணப்பட்ட நிலத்துக்குள்ளாரெல்லாம் அப்படியே எல்லாம் போய் சாப்பாடெல்லாம் கொட்டிடுது. அப்போ அவருக்கு ஒரே வருத்தம், நான் என்ன தவறு செஞ்சிட்டேன், ஏன் உனக்குன்னு சமைச்சு கொண்ட அந்த உணவை நீ இப்படி கீழே விழ வச்சுட்டே எம்பெருமானே, நான் என்ன தவறு செஞ்சிட்டேன், என்னுடைய பக்தியில் என்ன குறைய கண்டுட்ட அப்படின்னு சொல்லி வந்து அவர் கண்ணீர் விடுறார். அதாவது அவர் நம்ம கீழே விழுந்து அவருக்கு அடிப்பட்டது அதெல்லாம் அவருக்கு தோணலை, சாப்பாடு இல்லாமல் போச்சு எம்பெருமானுக்கு, இதுதான் அவருடைய வருத்தமாக போச்சு. அப்போது சொல்கிறார், எங்கும் நிறைந்தவனே, எங்கும் நிறைந்த ஈசனே, இந்த உலக உயிர்களுக்கெல்லாம் உணவு கொடுப்பவர் அவர் தான். ஆனால் எம்பெருமானுக்கு உணவு படைப்பவர் யாரு? இந்த அரிவாட்டாயனார். அப்போது உன் மீது கொண்ட பக்தி உண்மையாக இருந்தா, எங்கும் நீ நிறைந்த ஈசனாக இருந்தால் இந்த உணவை நீ இங்கே வந்து எடுத்துக்க கூடாதா? இது என்னுடைய பக்திக்கு அடையாளமாக நீ இதை எனக்கு செய்யக்கூடாதா? நான் உன்னுடைய அடியேன் இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அப்படின்னு கேட்டு அழுது கண்ணீர் விடுறார். ஆனால் எம்பெருமான் மனம் இறங்கலை. அப்போது இனியும் உயிர் வாழக்கூடாது அப்படின்னு சொல்லி அருவாளால் தன்னுடைய கழுத்தை அறுக்கிறார். அப்படி அறுக்கிற சத்தம் கேட்கும்போது அந்த கைகளை ஒரு கை வந்து தடுத்து நிறுத்துது. ஆனால் அந்த கையை அவரால் பார்க்க முடியல. அந்த செயலை நிறுத்துது. அப்புறம் அந்த நிலத்தில் இருக்கக்கூடிய உணவுகள் காணாமல் போகுது. அதை பார்க்குறாரு. அந்த உணவுகள் எங்கே போகுது? எம்பெருமான் வாயில் போகுது. அவர் அதை ரசித்து ருசித்து அந்த மாவடையும் ஒரு கடி கடித்து ரசித்து சாப்பிட்ற அந்த அந்த சாப்பிடும் போது வருகின்ற அந்த சத்தமாகப்பட்டது அவருடைய காதில் விழுது. அப்படியே உடல் சிலிக்கிறார். மெய்யெல்லாம் சிலிர்த்து போகுது. கண்ணில் அப்படியே கண்ணீர் தார தாரையாக கொட்டுது. எம்பெருமானே, இந்த நாயேனுக்கு நீ காட்சி கொடுக்குறியா? இந்த நாயேன் வந்து வேண்டிக்கிட்டதுக்காக எங்கும் நிறைந்த ஈசனே, இங்கே வந்து நீ உணவை எடுத்துக்க கூடாதான்னு நான் சொன்ன அந்த ஒத்த வார்த்தைக்கு நீ வந்து அந்த உணவை எடுத்துக்கிட்டே அப்படின்னு அவர் ரொம்ப மனம் உருகிறார், மெய் உருகிறார். எம்பெருமான் அவருக்கு காட்சி கொடுக்கிறார்.
அப்போ அவர் சொல்கிறாரு, பவள மலையே, பால் வெந்நீரானே, உமையோனுடைய பாகனாக இருப்பவனே, எனக்கு நீ காட்சி கொடுத்தது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா அப்படின்னு சொல்லி கண்ணீர் மல்க அழுகும்பொழுது அவருடைய மனைவியாருக்கும் அவர் காட்சி கொடுக்கிறார். காட்சி கொடுத்து அந்த காயங்கள் எல்லாம் மாற்றி விடுகிறார். காயமெல்லாம் ஆறிடுது. அதுக்கப்புறம் அவங்க இருவருக்கும் சிவலோக பதவியை கொடுத்துடுறார். கொடுத்து தன்னோடையே எம்பெருமான் அழைச்சிட்டு போகிறாரு. அரிவாளால் தன்னுடைய கழுத்தை அறுத்ததுனால அவருக்கு அரிவாட்ட நாயனார் அப்படிங்கிற பட்ட பெயர் கிடச்சிதுங்க. அடுத்த கதையில் பார்க்கலாங்க. Okay, thank you.